ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருங்கைகளுக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், கூடுமான மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக முழுசாக முழுமையாக கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கூடுமான மட்டும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் நம்மளை மாதிரி விவசாய சொந்தங்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பெர்மாசெக்ட் அப்படிங்கிற மருந்தை பற்றி பார்க்குறோம். இதில் வந்து என்ன கெமிக்கல் இருக்குதுன்னா பெர்மாத்ரின், அது பெர்மாத்ரின் அப்படிங்கிற கெமிக்கல் இருக்குது. அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா புழுவுக்காக, தனி புழு மட்டும். இதில் வந்து வேறு எந்த பூச்சிகளும் அதிகமாக சாகாது, புழு மட்டும் கேட்கும். இது இந்த மருந்து நம்ம அடிக்கிறதா இருந்தால் கரெக்டாக வாரத்துக்கு ஒரு மருந்து, ஒரு டேங்குக்கு பத்து மில்லி போதும், தாராளமாக பத்து மில்லி போதும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா இலைகள் வந்து கொஞ்சம் பழுக்கும். அதனால் வந்து இது பத்து மில்லி வரைக்கும் போதும். ஒரு பேரல் இரநூறு லிட்டருக்கு நீங்கள் ஊற்றுறதா இருந்தால் நூற்றி இருபது லிட்டர் வரைக்கும், சாரி மன்னிக்கவும், நூற்றி பத்து மில்லி நூற்றி இருபது மில்லி ஊற்றினாலே போதும். அதுக்கு மேலே ஊற்ற தேவையில்லை. அதிகபட்சமாக ரொம்ப நோய் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து இதை நூற்றி ஐம்பது மில்லி ஊற்றலாம், அது ஒன்றும் செய்யாது. நூற்றி ஐம்பது மில்லி வரைக்கும் ஒன்றும் செய்யாது ஒரு பேரலுக்காக ஊற்ற போச்சுல. ஏன்னா பேரல்னு பார்த்தீங்கன்னா இரநூறு லிட்டருன்னு போடுவாங்க. ஆனால் நம்ம ஃபுல்லாக மேலே மேலே பிடிக்கும் போச்சுல இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது லிட்ரு அப்படி வரும். ஒவ்வொரு பேரலுக்கும் ஒவ்வொரு அளவுகள் மாறுபடும். நூற்றி ஐம்பது மில்லி வரைக்கும் நீங்கள் தாராளமாக போடலாம். ஆனால் தனியாக ஒரு குடம் ரெண்டு குடம் அப்படின்னு வச்சு அடிக்கிறதா இருந்தால் பத்து மில்லி போதும். இதோட பவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த மருந்து பார்த்திங்கன்னா ஆக்டோ. இது வந்து பயோனி பயோ அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வெளியாகுது. இன்னொன்று பார்த்திங்கன்னா வின்சி அப்படிங்கிற கம்பெனிலேருந்தும் இதுவாகுது. ஆனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் பயோனி பயோ இது வந்து நல்லா இருக்குது. ஆனால் இதில் வந்து என்ன கெமிக்கல் அப்படிங்கிறத அவங்க வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் அவங்க வந்து வியாபார ரீதியாகவும் சரி எந்த ஒரு இதுவாகவும் வெளியே சொல்லலை. ஆனால் இதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடத்துக்கு அஞ்சு மில்லிலேருந்து ஏழு மில்லி வரைக்கும் போதும். அதிகப்படியான புழு இருக்குது, அதிகப்படியாக நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொன்னால் இது வந்து நீங்கள் ஏழு மில்லி டு எட்டு மில்லி வரைக்கும் போடலாம். அதுவே இல்லை நம்மளுக்கு நம்ம வந்து வார வாரம் மருந்தடிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சு மில்லி போட்டாலே போதும். ஒரு பேரல் இரநூறு லிட்டர் பேரலுக்கு போடுறீங்கன்னா ஐம்பது மில்லி போட்டால் போதும். இதுவும் புழுவுக்கு தான். ஆனால் இது வந்து என்ன பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில சாறு உறிஞ்சி பூச்சிகள் இருக்குல்ல, அதுவுமே இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். இது அதுக்கு நல்லா இருக்கும். அதனால் ஆனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, பெருமாசிட்டு வந்து நூறு மில்லி ஊற்றுவோம், ஆக்டோ ஐம்பது மில்லி. இந்த ரெண்டு மருந்தும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றும் பூச்சில் புழு எந்த புழுவாக இருந்தாலும் கண்ட்ரோல் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா டாடா இமிடா. டாடா இமிடா இதில் வந்து பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் இமிடா குளோபரைடு இருக்குது. இதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாறு உறிஞ்சி பூச்சி, சாறு உறிஞ்சி பூச்சி நல்லா கேட்கும். இது வந்து பத்து மில்லி ஊற்றினாலே போதும். சாறு உறிஞ்சி பூச்சி, அப்புறமா அந்த இலை பேன் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து நம்ம கைகளெல்லாம் ஒட்டுச்சுன்னா நல்லா கொட்டும், அது நல்லாவே கேட்கும். அப்புறம் ஒரு சில பூச்சிகள்லாம் வந்து நல்லா கே கேட்கும், கொசு மாதிரி பறக்கிறது, இது எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்குது இமிடா குளோபரைடு அப்படிங்கிற கெமிக்கல். இது வந்து டாட்டா ப்ராடக்ட்லாம் வருது, வேறு இன்னும் நிறையாவும் வருது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் டாட்டா வந்து எண்பது பர்சன்ட் நல்லா இருக்குது. மற்ற ப மற்ற மருந்துகள் வந்து இமிடா குளோபரைடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இது வந்து எண்பது பர்சன்ட் வரைக்கும் நல்லாவே வேலை செய்யுது. அதனால் இந்த மூணு மருந்து காம்பினேஷனும் நல்லா வேலை செய்யும். அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து லெசண்டா கம்பெனி பார்த்திங்கன்னா பேயர் கம்பெனியோடது. இதில் வந்து இமிடா குளோபரைடு நாற்பது பர்சன்ட் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிப்ரோனில் நாற்பது பர்சன்ட் இருக்குது. இது வந்து முக்கியமாக நம்ம பூ முருங்கையில் பூ எடுக்கிற டைமில் உள்ள கொசுக்கள், அப்புறமா மொட்டு கொட்டுறதுக்கு உண்டான ஒரு பூச்சி உண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா சாருறிஞ்சி பூச்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து சாருறிஞ்சி பூச்சிலே வேறு ரகம். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூங்காம்பு வருதுல்ல, அந்த கொப்பு, அந்த கொத்தில் வந்து ஒரு கொட்டு கொட்டி விட்டு போயிடும். அது கொட்டினதுக்கப்புறம் அந்த மொட்டு வந்து அப்படியே சிகப்பு கலரில் மாறி அப்படியே அது வந்து கீழே கொட்ட ஆரம்பிச்சிடும். பூ இருந்தாலுமே அப்படியே பூக்கள் எல்லாமே உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் அந்த மரத்தில் வந்து பூ எடுக்கணும்னா ரொம்ப மறுபடியும் தழுத்து அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஒரு ஹீல்டையே பாதிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு பூச்சியை வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதில் இது ஆனால் இது வந்து வேறு எந்த ஒரு புழுவையோ எதுவுமே கண்ட்ரோல் பண்ணாது. ஆனால் இந்த மருந்து வந்து இதோட வேலை அந்த ஒரு இது வேலை தான். ஆனால் அவ்வளோ ஒரு அக் அக்யூரேட்டாக இருக்கும். அதாவது மற்ற மருந்துகள் வந்து எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட்னா இது வந்து தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் இது வந்து நல்லா இருக்குது. நான் அடித்து பார்த்துருக்கேன், எனக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால் இதை சொல்கிறேன்.
அடுத்தால பார்த்தீங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸ் முப்பத்தாறு பர்சன்ட் எஸ்எல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன பூச்சிக்கு உள்ள மருந்துன்னு அவங்களுக்கும் தெரியுமா தெரியல தெரியல நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா இதுக்கு வந்து சின்ன சின்ன புழு பூச்சிகள்லேருந்து காக்கா, கொக்கு, மைனா, அப்புறம் தேன் சிட்டு, தேன் கு தேன் தேனீச்சி, அப்படி பெரிய சின்ன பூச்சிலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே காலியாகும். அதே சமயம் நம்ம அதிகப்படியான ஒரு நெருக்கடியான ஒரு இடங்கள், முருங்கை மரத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்குது, அந்த இடத்துல இதை அடித்தோன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து தலைவலி, தலைப்பாரம், அப்படியே ரொம்ப உடல் சோர்வு எல்லாமே கொடுக்கும். அதனால் நான் அந்த மருந்தை வந்து அதிகப்படியாக அடிக்க மா அடிக்கவே மாட்டேன். இந்த மருந்து முடியாத பட்சத்துக்கு சரி இந்த டைம் இதை அடித்தாதான் முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்காக மட்டும்தான் இதை அடிப்போம். முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகள் இந்த மோனோகுரோட்டோபாஸ்ங்கிறத வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா இது வந்து விலை கம்மி. ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பதுலேருந்து எழுநூறு வரைக்கும் இருக்கும் ஒரு லிட்ரு. இதை அடித்தா வேறு எந்த மருந்துமே தேவையில்லை. நீங்கள் இது கூட எதுவுமே கலக்க வேண்டாம். ஒரு டைம் நீங்கள் அடித்த ரெண்டு டைம் அடிக்கலாம் ஒரு லிட்ரு வாங்கினீங்கன்னா, அது உங்கள் இடத்த பொறுத்து. ஆனால் இந்த மருந்து கூடுமான மட்டும் நம்ம விவசாயிகள் யாரும் அடிக்காதீங்க. இதனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. முருங்கைகளுக்கு முருங்கைகளுக்கு ஒன்றும் செய்யாது. இது வந்து இது அதையும் சொல்லிடணும்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு பேரலுக்கு கால் லிட்டரில் நானூறு மில்லி நானூற்றம்பது மில்லி வரைக்கும் போடலாம், ஒன்றுமே செய்யாது முருங்கைக்கு, அவ்வளோ ஒரு இது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும். ஒரு சில முருங்கை கொப்புகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸுக்கு உள்ளுக்குள்ளோடி போய் புழுவுகள் இருக்கும். அதை முதற்கொண்டு இது காலி பண்ணிடும். அதனால் விவசாயிகள் நிறைய பேர் வந்து இந்த மருந்தை வந்து ரொம்ப ஆர்வமாக வாங்குவாங்க. ஆனால் என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா மக்கள் யாருமே தயவு செஞ்சு இந்த மருந்தை வந்து அடிக்காதீங்க. ஏன்னா இதில் வந்து அவ்வளோ ஒரு கொடிய விஷம் நிறைய இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இந்த மருந்து அடித்தா எ ஒரு இலை பூ எதுவுமே கொட்டாது. அதுலேயும் ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் சைடு எஃபெக்ட் அதிகமாக இருக்குது. நம்ம இன்றைக்கி அடிக்கிறோன்னா நாளைக்கு நம்ம நல்லா இருந்தால் தான் அடுத்தால நம்ம வந்து தோட்டத்துக்கு வேலைக்கு வர்றதோ கூட கொஞ்ச நாள் வாழவோ எல்லாமே முடியும். ஏன்னா அந்த மருந்தோட எஃபெக்ட்டு, கெமிக்கல் ஸ்மெல்லு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மருந்தை விவசாயிகள் யாரும் அடிக்காதீங்க. சரி, இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு மருந்துகளோட பேர்களை சொல்லிட்டேன். இது வந்து காமனாக அடிக்கிற மருந்துகள். இனி வந்து பூ எடுக்கிறதுக்கு, பொட் மொட்டை எடுக்கிறதுக்கு, அப்புறம் பிஞ்சு நல்லபடியாக இறங்குறதுக்கு, ஷைனிங் கொடுக்கறதுக்கு, அப்படி இப்படி நிறைய மருந்துகள் இருக்குது. அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தால என்னென்ன மருந்துகள் நான் அடிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றியும் போடுறேன். இது வந்து புழு, பூச்சி, அப்புறம் இலைப்பேன், மொட்டுக்கொசு எல்லாத்துக்கும் உள்ள மருந்துகளோட இதை நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக தான் வந்திருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து முக்கியமான மருந்துகள்லாம் பார்த்துட்டோம். இப்போ இதில் இந்த முக்கியமான மருந்துலேயே பார்த்திங்கன்னா இந்த ஒரு மருந்து மட்டும் ரிஜெக்ட் பண்ணிருங்கள், அது மட்டும் வேண்டாம். அது தவிர இந்த நாலும் காமனாக எப்போவுமே நீங்கள் அடிக்கலாம். இது போக இனி வந்து பூ மொட்டு எடுக்கிறதுக்கு, அப்புறம் பூ அதிகமாக பிடிக்கணும், அப்புறம் பார்த்திங்கன்னா பிஞ்சு அப்படியே கொத்துல எல்லாமே இறங்கணும், அப்படி அப்படி ஒரு சில மருந்துகள் இருக்குது. அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை விடாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்பப்போ உள்ளதை நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்களும் உங்கள் சைடில் என்னென்ன மருந்து அடிக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும், எந்தெந்த ஏரியாவிலேருந்து நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத பற்றியும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் வந்து உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நானும் தெரிஞ்சுக்குவேன். எங்கள் சைடில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்களும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் ஏரி இது வந்து எங்கள் சைடில் தென்பகுதி, நம்ம நான் சொல்கிற தூத்துக்குடி மாவட்டம், சாத்தான்குளம், திருநெல்வேலி இந்த மாதிரி மாவட்டங்களில் வந்து அதிகப்படியாக முருங்கைகளுக்கு அடிக்கிற மருந்துகள் இதுதான். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல எஃப ரிசல்ட்டு கொடுக்கும், நல்ல எஃபெக்டாகவும் இருக்கும். சரி, ஓகே நண்பர்களே, இன்றைய வீடியோவில் இன்றைக்கி மருந்தடிக்கிறத பற்றி பார்த்துட்டோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை இனி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்களோ அப்போ தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்குது. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, இனி நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி.